வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காலையிலிருந்து ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. கிரிக்கெட் வீரர் அஃப்ரிடி இருக்கான் பார்த்தீங்களா, பாகிஸ்தான் பிளேயர், அவன் தலைமையில் வெற்றி பேரணி அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் ஒரு கூத்து நடந்துக்கு இருக்கு. அந்த வீடியோவை இங்கே இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் ஷேர் பண்ணி, என்ன பாகிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்களா, வெற்றி பேரணி போய்க்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமாக கேட்டுக்கு இருக்காங்க. நேற்று சாயந்தரம் நம்மளுடைய இந்திய ராணுவ அதிகாரிகளுடைய பிரஸ் மீட்டை பார்த்ததுக்கு அப்புறமும் டவுட் ஏதாவது தேவையா? அக்யூரேட்டாக அடிச்சிருந்தாங்க. நம்ம என்னென்ன பண்ணியிருந்தோம் இந்த ஆபரேஷன் சிந்தூர், அதன் பிறகு என்னென்ன இந்திய ராணுவம் பண்ணியிருக்கு அப்படின்னு அக்யூரேட்டா ஆதாரத்தோட நம்மளுடைய ராணுவ அதிகாரிகள் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதன் பிறகு இந்தியா ஜெயிச்சிச்சா அப்படிங்கிற டவுட்டே வேண்டாம். இந்தியாவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் பாகிஸ்தானுடைய இந்த வெற்றி கொண்டாட்டத்துக்கு லாஸ்டா வரலாம். பாஜகவினர் சில பேரே கொஞ்சம் கவலையில் இருக்காங்க. ஏன்னா பாஜகவினர் பெரிய அளவில் எதிர்பார்த்துக்கு இருந்தோம். என்னன்னா பிஓகே மீட்கப்படும், மொத்தமாக முடிக்க போகிறோம் பாகிஸ்தானை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கு இருந்தோம். ஆனால் அந்த ரிசல்ட் கிடைக்கல. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் தனி பெரும்பான்மையோட பாஜக ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு நம்ம நம்பிக்கை இருக்கும்போது லைட்டாக ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா? தனி பெரும்பான்மையாக ஆட்சியை பிடிக்க முடியலை. இருந்தாலும் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் நீங்கள் டோட்டல் பண்ணி பார்த்தாலும் பாஜக ஸ்கோர் பண்ணதை வந்து அவங்க நெருங்கவே இல்லை. பிஜேபி தான் வெற்றி, மோடி தான் மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டர். இருந்தாலும் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சுல, அது மாதிரியான டிசப்பாயின்மெண்ட் பாஜக மத்தியில், தேசியவாதிகள் மத்தியில் காணப்படுது. ஏன்னா அவங்க பிஓகேவை இந்த வாட்டி மீட்டரலாம், டோட்டலாக ஒளிஞ்சானுங்க பாகிஸ்தானு அப்படின்னு நம்பிக்கை இருந்தாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா வார வந்து எதிர்பார்க்கல, இந்தியா வார வந்து ஆதரிக்கலை. எப்போதுமே யுத்தத்தை இந்தியா ஆதரிச்சது கிடையாது. ஓகே, இந்தியா நல்ல டைரக்ஷன்ல இந்தியாவுடைய எக்கானமி க்ரோத் ஆகிக்கு இருக்கு. இந்த நேரத்தில் பகல்காம் அப்படிங்கிற இடத்துல நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதல், அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணி அதற்கு திட்டம் போட்டு அக்யூரேட்டா அடிச்சு வெற்றி பெற்றோம். பாகிஸ்தானுக்குள்ள போய் நீங்க இதுக்கு முன்னாடி நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே டார்கெட்டு தான், ஒரே இடத்துல இருந்து அடிச்சது. ஆனால் இந்த வாட்டி ஒன்பது இடத்துல பாகிஸ்தான்ல வேறு வேறு ஒவ்வொரு இடமும் நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒன்பது இடத்துல ஒரே நேரத்தில் அடித்தோம். நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டானுங்க. அதுக்கு கோபம் அடைஞ்சு பாகிஸ்தான் என்ன பண்ணானுங்க அப்படின்னா, ஏ ஓ அப்படின்னு சொல்லிட்டு பூத்தாண்டி காட்டினானுங்க. ட்ரோனை ஏவுனானுங்க, மிசைலை ஏவுனானுங்க, எல்லாத்தையும் நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து தடுத்துருச்சு. அப்ப இந்தியா டிஃபென்ஸ் ஆடுனுச்சு. இந்தியா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இவனுங்கனால தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிறதையும் இந்தியன் ஆர்மி ப்ரூவ் பண்ணோம். என்னடா நம்ம லான்ச் பண்ணக்கூடிய மிசைலு, ட்ரோனு எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுறாங்க இந்தியா, ஆனால் இந்தியா டார்கெட் பண்றது மட்டும் அக்யூரேட்டா நடந்துருது அப்படின்னு பாகிஸ்தான் கதறிக்கு இருந்தானுங்க. அதுவும் நேத்தெல்லாம் அணு ஆயுத கிடங்கு இருக்கக்கூடிய ஒரு பகுதியை துல்லியமா தாக்கியிருக்காங்க நம்ம இந்தியா. அதுல பேனிக் ஆகி அமெரிக்கா கிட்ட கெஞ்சோ கெஞ்சோன்னு கெஞ்சி, அதன் பிறகு இந்தியா கிட்ட கெஞ்சோ கெஞ்சோன்னு கெஞ்சி காலில் விழுகாத குறை தான், விட்டுருந்தா மோடியுடைய காலில் விழுந்திருப்பானுங்க. ஸோ அப்படிதான் இந்த போரை வந்து நிப்பாட்டியிருக்கானுங்க பாகிஸ்தான். இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான முடிவு என்ன தெரியுமா? இனி இந்தியாவுக்கு எதிராக எந்த தீவிரவாத அட்டாக் இருந்தாலும் அது போராகவே கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க. பகல்காம் மாதிரி இனி வேற ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா பாகிஸ்தான் இருக்காது அப்படிங்கிறத மோடி தெரியப்படுத்திட்டாரு.
துப்பாக்கினால எங்கள் மேலே தாக்குதல் நடத்துனீங்கன்னா பதிலுக்கு குண்டுகள் வீசுவோம், குண்டுகளால் எங்கள் மேலே தாக்குதல் நடத்துனீங்கன்னா பதிலுக்கு ஏவுகணைகளை வீசுவோம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி தெல்ல தெளிவாக புரிய வச்சிருக்காரு. அதனால டெஃபினட்டாக இது இந்தியாவுக்கு, இந்தியாவுடைய ஆபரேஷன் சிந்தூருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அதில் டவுட்டே வேண்டாம். ஓகே, நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. பாதிப்பு எல்லாமே பாகிஸ்தானுக்கு தான். ஏர்பேஸ் தாக்கி அழிக்கப்பட்டதுலேருந்து ஆரம்பிச்சு ஒன்பது தீவிரவாத முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டதுலேருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டது. இந்த மூன்று நாட்கள் நடந்த மோதல்ல நாற்பது பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு கோமாளி வேஷம் போட்டுக்கிருக்கானுங்க பாகிஸ்தானு. அது சரி, அவங்களுக்கு வெற்றி அப்படின்னா என்ன தெரியுமா? உசுரை காப்பாற்றிக்கிறதே வெற்றி தான். இந்த ஒரு படத்தில் எம்டன் மகன் படத்தில் வரும்ல, என்னடா அடிச்சாரு, நேற்று ஒரு நாலு அடி விழுந்திருக்கா, இன்னைக்கு மூணு அடியா, ஒரு அடி மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும்ல, அது பாகிஸ்தானுக்கு பொருந்தும். ஏன்னா இந்தியா கிட்ட தொடர்ந்து அடி மேலே அடியா வாங்கிட்டு இருக்கானுங்களா. ஸோ இப்போ முழு நீள போராக மாறலையில, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க பாகிஸ்தான். அதுதான் நிலைமை. அதனால தான் இப்போ வெற்றி, இதுவே வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு கூத்து நடந்துக்கு இருக்கு. ஸோ அதனால அந்த வீடியோலாம் எடுத்து இந்தி கூட்டணியினர் ஷேர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. டவுட்டே வேண்டாம். நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு ஒரு பாயிண்ட் இல்லை, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒரு பர்சன்டேஜ் கூட டவுட்டு வேண்டாம். இந்த ஆபரேஷன் சிந்தூர், அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் இந்தியா தான் வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல டவுட்டே வேண்டாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, நம்மளுடைய ஆர்மடு ஃபோர்ஸஸுக்கு ஒரு பெரிய சல்யூட்டை முன் வச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.